அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம என்ன பார்க்க போறோம் என்று சொன்னால், இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாற்றையும் பரவலாக எல்லாற்றையும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. எஸ், முற்றுமுழுதாக இதை பிரச்சனை என்று தான் சொல்ல வேண்டும். என்னென்று சொன்னால், எம்மை சுற்றி அக்கறை காட்டக்கூடிய நபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், தாய், தந்தை, சகோதரர்கள், எவ்வளவோ பேர் சுற்றுவட்டத்தில் எம் மீது அக்கறை காட்டக்கூடியவர்கள் இருக்கின்ற பட்சத்தில் எம் மீது உள்ள நிறைகளை, அதாவது நற்செயல்களை எடுத்து கூறி தோளில் தட்டி நீ முன்னேறுவாய் என்று ஊக்கப்படுத்தக்கூடிய வாக்கியங்களை சொல்லக்கூடிய நபர்கள் அருகில் இருக்கும் பொழுது, எங்கோ ஒருவன், யாரோ ஒருவன், நம்மை யாரென்றே தெரியாத ஒருவன் நம் மீது உள்ள குறைகளை சுட்டி காட்டுகிறான். அவன் கூறுகின்ற அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக, நிவர்த்தி செய்து நான் அப்படி அல்ல என்று அவனிடம் தங்களை உங்களை நிரூபிக்க போனீர்களானால் முற்றுமுழுதாக அது பிழையான செயல். காரணம், அவன் மாத்திரமல்ல, அவனை போல ஏராளமானவர்கள் உங்களிடம் குறைகளை காண காத்திருப்பார்கள். இருந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் குறை கூறிவிட்டு அந்த இடத்தில் இருந்து நகர்ந்து விடுவார்கள். இருப்பினும் நீங்கள் அவரிடம் அவர் உங்கள் மீது கண்ட குறையை நிவர்த்தி செய்வதற்காக படாத பாடுபட்டு நிவர்த்தி செய்துவிட்டு நான் நிவர்த்தி செய்து விட்டேன் என்று சொல்லி மார்தட்டுவீர்கள். அது தேவையே இல்லாத விடயம். உங்கள் மீது அக்கறை காட்டக்கூடியவர்கள், உங்கள் மீது, உங்கள் நலன் மீது கவனம் செலுத்துகிறவர்கள், உங்கள் வெற்றி மீது, உங்களுடைய முன்னேற்றத்தின் மீது கவனம் செலுத்துகிறவர்கள் உங்களை பற்றி என்ன கூறினாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடம் உள்ள குறைகளை அவர்கள் அந்தரங்கமாக கூறினாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மற்றும்படி உங்களுடைய கவனத்தின் மீது, உங்களுடைய வெற்றியின் மீது, உங்களுடைய அக்கறையின், உங்கள் மீது அக்கறை காட்டுகின்றவர்களை திருப்திப்படுத்த முயற்சி செய்யுங்கள். யாரென்றே தெரியாத ஒருவர் உங்களை குறை கூறிவிட்டார் என்பதற்காக அந்த குறையினை நிவர்த்தி செய்வதற்காக ஓடாதீர்கள். அப்படி ஓடினீர்களானால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முழுதும் உங்களுடைய லட்சியத்தை மறந்து ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். எனவே உங்களில் அக்கறை காட்டுபவர்களை மாத்திரம் திருப்திப்படுத்த முயற்சி செய்யுங்கள். நாம் யாரென்றே தெரியாத, நமக்கும் யாரென்றே தெரியாத எவர் என்ன கூறினாலும் பிரச்சனையே இல்லை. உங்கள் மீது அக்கறை காட்டக்கூடியவர்களை மாத்திரம் திருப்திப்படுத்துங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.